இன்றைக்கு பார்க்க போகிற வசனங்கள் சங்கீதம் 81ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். உன்னை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே. உன் வாயை விரிவாய் திற, அதை நான் நிரப்புவேன். அல்லேலூயா. உன் வாயை விரிவாய் திற, அதை நான் நன்மையினால் நிரப்புவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். நம்ம வாயை விரிவாய் திறக்கணும். எப்படி ஒரு குருவி காக்காலாம் நீங்கள் பார்த்துருக்கிறீங்க, அதுக்கு அந்த ஆகாரம் அந்த குருவி எடுத்துகிட்டு போகும்போது ஊட்டும் அழகா, அது அழகாக வாயை திறக்கும், அது உள்ளே ஊட்டும். அப்போ அந்த குருவி வாயை திறக்கலைன்னா அந்த ஆகாரம் அது வயிற்றுக்குள்ளே போகாது. அதே மேலே தான் நம்மளும் ஆண்டவரை நோக்கி நம்ம கூப்பிடணும்னு ஆண்டவர் வேதத்தில் சொல்லுகிறார். நம்ம வாயை விரிவாய் திறந்து ஆண்டவர் இதுவரை செய்த நம்மளோட நன்மைக்காக அவரை நம்ம ஃபஸ்ட்டு முதலாவது அவரை துதிக்கணும். அடுத்தது நம்ம ஜெபிக்கணும். ஆண்டவரே இந்த காரியம் எனக்கு வேணும்னு சொல்லி ஆண்டவரை நோக்கி கூப்பிடணும்.